மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம படிக்க போகிற பாடம் என்ன அப்படின்னா தமிழ் பாடம். ஏழாம் வகுப்பு முதல் பருவம். முதல் பருவத்தில் இயல் ஒன்று. இயல் ஒன்றுல கவிதை பேழை எங்கள் தமிழ். பாடலினுடைய தலைப்பு எங்கள் தமிழ். இப்பாடல் படிக்கிறதுடைய கற்றல் நோக்கம் என்னவென்றால் செயலை படித்து மைய கருத்தை எடுத்துரைத்தல். முதல்ல நீங்க என்ன செய்யணும், நல்லா கவனிக்கணும். அந்த பாடல்ல என்ன சிறப்பு இருக்கு அப்படிங்கிறத நீங்க தொகுத்து பாடல் பாடல் நடத்தி முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க எல்லாரும் சொல்லணும். தமிழ் மொழியின் இனிமையை உணர்தல். நம் மொழி தாய்மொழி தமிழ் மொழி. இந்த தமிழ் மொழியினுடைய இனிமை எவ்வளவு இனிமையானது என்பதை உணர்தல். பாடப்பகுதிக்கு செல்லலாமா? பாடலுக்கு செல்லும் முன் பாடலை பற்றிய முன்னறிவை தெரிந்து கொள்ளுங்கள். நுழையும் முன், உலக மொழிகளில் தொன்மையானது தமிழ் மொழி. உலகில் நிறைய மொழிகள் பேசுறாங்க, பல்வேறு வகையான மொழிகள் பேசுறாங்க. அதுல முதன்மையான மொழியும் தொன்மையானது நம் தமிழ் மொழி. தொன்மை என்றால் என்ன? தொன்மை என்றால் பழமை என்று பொருள். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன்தோன்றிய மூத்த குடி நம் தமிழ் குடி. அத்தகைய சிறப்பு வாய்ந்த தமிழ் மொழியினுடைய தொன்மை பற்றி பார்க்கலாம். இடமிருந்து வலமாக எழுதும் மொழிகளிலே மிகவும் பழமையான மொழி நம் தமிழ் மொழி. அகரம் ஆ. இந்த உலகில் எந்த குழந்தை பிறந்தாலும் அந்த குழந்தை ஆ என்ற அஞ்ஞானத்துடன் பிறக்கின்றது. இதிலிருந்தே தெரிகின்றது நம் தமிழ் மொழியினுடைய தொன்மை. தமிழ் மொழி, தமிழ் என்றால் மூன்று அதத்தார் வல்லினம், மீ மெல்லினம், இழ் இடையினம். மூன்று வகையான எழுத்துக்களையும் தமிழ் மொழியில் அமைந்துள்ளது. தமிழ் என்றால் இனிமை என்று பொருள். மென்மையும் இனிமையும் வளமையும் உடையது. மென்மை என்றால் என்ன? மெல்லிய மென்மை, பட்டு போன்று பஞ்சு போன்று என்று சொல்லுவோம். உதாரணமாக மலர் மிகவும் மென்மையானது, பஞ்சு மிகவும் மென்மையானது. அந்த அளவிற்கு தமிழ் மொழி மென்மையான மொழி. நாவிலும் தொண்டையிலும் பிறக்கக்கூடிய ஒலி பிறக்கின்றது. பிற மொழிகளில் வயிற்றில் இருந்து கூட ஒலி பிறக்கின்றது. நம் மொழி மிகவும் மென்மையான உச்சரிப்பு உடைய மொழி. நம் மொழியை கூறும் பொழுதே அதனுடைய இனிமை புலப்படும்.
இதை பாரதியார் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று குறிப்பிடுகின்றார். அத்தகைய சிறப்பு வாய்ந்த மொழி நம் தமிழ் மொழி. வளமையும் உடையது. வளமை என்றால் என்ன? வளம் என்றால் என்ன? பிற மொழி சொற்கள் பிற மொழி சொற்களோடு கல கலந்து நம் மொழி மிகுந்து நிற்கின்றது. நம் மொழியினுடைய சிறப்பு பல்வேறு மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. நம் தமிழ் மொழியில் உள்ள நூல்கள், குறிப்பாக திருக்குறள், பல்வேறு மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அத்தகைய வளம் வாய்ந்த மொழி நம் தமிழ் மொழி. மென்மையும் இனிமையும் வளமையும் உடையது. வாழ்வதற்கு தேவையான அன்பையும் அறத்தையும் கூறுவது. நம் வாழ்க்கைக்கு என்ன தேவை? நம் வாழ்க்கைக்கு அன்பும் அறமும் மிக முக்கியமான ஒன்று. ஒரு நாணயத்தினுடைய இரு பக்கங்கள் போல ஒரு மனிதனுடைய நல்வாழ்விற்கு அன்பும் அறமும் மிகவும் அவசியமான ஒன்று. அந்த அன்பையும் அறத்தையும் கூறுவது நம் தமிழ் மொழி. கால சூழலுக்கு ஏற்ப மாற்றங்களை ஏற்று என்றும் இளமையோடு திகழ்வது. கால சூழலுக்கு ஏற்ப மாற்றங்களை ஏற்று இளமையான மொழி நம் தமிழ் மொழி. மீண்டும் ஒரு முறை கூறுகின்றேன், உலக மொழிகளில் தொன்மையானது நம் தமிழ் மொழி. இனிமை, மென்மை, இனிமை, வளமையும் உடையது. வாழ்வதற்கு தேவையான அன்பையும் அறத்தையும் கூறுவது. காலச்சூழலுக்கு ஏற்ப மாற்றங்களை ஏற்று இளமையாக திகழ்வது. இப்பொழுது இப்பாடலினுடைய ஆசிரியர் பற்றி பார்ப்போம். நூல்வெளி என்ற தலைப்பில் உள்ளது, கவனியுங்கள். ஆசிரியர் பெயர் வே. ராமலிங்கனார். இவருடைய வேறு பெயர் நாமக்கல் கவிஞர். இவர் பிறந்த ஊர் நாமக்கல், மாவட்டம் நாமக்கல், ஊர் மோகனூர் என்ற ஊரில் பிறந்தார். பிறந்த நாள் அக்டோபர் பத்தொன்பது ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு இக்கவிஞர் பிறந்துள்ளார். இவருடைய சிறப்பு பெயர் என்று எடுத்துக்கொண்டால் காந்திய கவிஞர், அரசவை கவிஞராகவும் இவர் இருந்துள்ளார். இவர் காந்தியின் மீது பற்று கொண்டதன் காரணமாக இவரை காந்திய கவிஞர் என்றும் அழைக்கின்றார்கள். இவர் பன்முகத்தன்மை கொண்டவர். பன்முகத்தன்மை என்றால் பல திறன்களை உடையவர். தமிழ் அறிஞர், கவிஞர், விடுதலை போராட்ட வீரர் என்று பன்முகத்திறன்மை கொண்டவர் நூலாசிரியர் அவர்கள். இவர் எழுதிய நூல்கள் மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள், என் கதை, சங்கொலி என்ற பல நூல்களை எழுதியுள்ளார். நமக்கு பாடப்பகுதியாக அமைந்துள்ள இப்பாடலானது நாமக்கல் கவிஞர் என்ற பாடலில் இருந்து எண்பத்தி ஆறாவது பாடலாக அமைந்துள்ளது.
பாடலுக்கு செல்வோமா மாணவர்களே? நான் முதல் படிக்கின்றேன், அனைவரும் கவனியுங்கள். எங்கள் தமிழ். அருள்நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும். அருள்நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும். பொருள் பெற யாரையும் புகழாது, போற்றாதாரையும் இகழாது. பொருள் பெற யாரையும் புகழாது, போற்றாதாரையும் இகழாது. கொல்லா விரதம் குறியாக, கொல்லா விரதம் குறியாக, கொள்கை பொய்யா நெறியாக, கொள்கை பொய்யா நெறியாக. எல்லா மனிதரும் இன்புறவே, எல்லா மனிதரும் இன்புறவே, என்றும் இசைந்திடும் அன்பரமே, என்றும் இசைந்திடும் அன்பரமே. அன்பும் அறமும் ஊக்கிவிடும், அச்சம் என்பதை போக்கிவிடும். அன்பும் அறமும் ஊக்கிவிடும், அச்சம் என்பதை போக்கிவிடும். இன்பம் பொழிகிற வானொலியா எங்கள் தமிழனும் தேன்மொழியாம். இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழனும் தேன்மொழியாம். நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் அவர்கள். மீண்டும் ஒரு முறை படிக்கின்றேன், பாடலை கவனியுங்கள். எங்கள் தமிழ். அருள்நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும். பொருள் பெற யாரையும் புகழாது, போற்றாதாரையும் இகழாது. கொல்லா விரதம் குறியாக, கொள்கை பொய்யா நெறியாக. எல்லா மனிதரும் இன்புறவே, என்றும் இசைந்திடும் அன்பரமே. அன்பும் அறமும் ஊக்கிவிடும், அச்சம் என்பதை போக்கிவிடும். இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழனும் தேன்மொழியாம். பாடலின் பொருளை பார்ப்போமா? அருள்நெறி அறிவை தரலாகும். அருள் என்றால் என்ன? கருணை, இரக்கம். நெறி என்றால் என்ன? வழி. அருள் நெறி, அன்பு, கருணை, இரக்கம். இந்த வழியானது அறிவை தரலாகும், சிறந்த அறிவை தரவல்லது. அதுவே தமிழன் குரலாகும். இன்று உலகத்தில் உள்ள ஒவ்வொரு தமிழர்களுடைய குரலும் அதுவே ஆகும். பொருள் பெற யாரையும் புகழாது. ஒரு பொருளை பெறுவதற்காக, ஒரு பொருளை யாசிப்பதற்காக பிறரிடம் சென்று அவரை ஆகோ ஓகோ என்று புகழக்கூடாது என்று கூறுகின்றது மொழி. மாதிரி பிறரிடம் சென்று ஒரு பொருளை பெறுவதற்காக அவரை ஆகோ ஓகோ என்று புகழக்கூடாது. போற்றாதாரையும் இகழாது. தம்மை போற்றாதவர்களை, பெருமையாக சில பேர் பார்த்தீங்கன்னா தம்மை தாமே பெருமைப்படுத்திக் கொள்வார்கள், தம்மை தாமே புகழ்ந்து பேசிக் கொள்வார்கள், நான் அப்படி இப்படின்னு. அந்த மாதிரி பிறர் வந்து தம்மை புகழணும்னு நினைக்கிறவங்க என்ன செய்வாங்க? பிறர் என்ன செய்யக்கூடாது, அந்த மாதிரி நினைக்கவே கூடாது. அதுவே தவறு. பிறர் நம்மை புகழ வேண்டும் என்று நினைப்பதே தவறு. அவர் புகழவில்லை என்பதற்காக அவரை நாம் ஏளனமாக பேசக்கூடாது, எள்ளி நகையாடக்கூடாது, இகழ்ச்சியாக பேசக்கூடாது என்று தமிழ் மொழி கூறுகின்றது. பொருள் பெற யாரையும் புகழாது, போற்றாதாரையும் இகழாது. உன் பாடப்பகுதியில் உள்ள பொருளை பாருங்கள். நம் தாய்மொழியாம் தமிழ்மொழி அருள்நெறிகள் நிரம்பிய அறிவை தருகிறது. அதுவே தமிழ் மக்களின் குரலாகவும் விளங்குகிறது. தமிழ் மொழியை கற்றோர் பொருள் பெறுவதை பொருள் பெறுவதற்காக யாரையும் புகழாது, புகழ்ந்து பேச மாட்டார். தம்மை போற்றாதவர்களையும் இகழ்ந்து பேச மாட்டார்கள். அடுத்த பத்தி செல்லலாமா? கொல்லா விரதம் குறியாக. கொல்லா, கொல்லுதல்னா என்ன? ஒரு உயிரை போகுதல், இறங்குறத, அதாவது ஒரு உயிரை என்ன செய்வாங்க, அடிச்சு துன்புறுத்தி அதை என்ன செய்வாங்க, இறக்குற அளவுக்கு பண்றது. அது நம் கொல்லா விரதம். விரதம்னா என்ன அப்படின்னா நோன்பு. கொல்லா விரதம் அப்படின்னா என்ன? உயிர்களை கொல்லாம இருக்கணும். உயிர்களை மனிதன் ஏன் கொல்றாங்க? சில பேர் என்ன பண்றாங்க, சாப்பிடறதுக்காக என்ன பண்றாங்க, ஆடு மாடு கோழி இதெல்லாம் என்ன பண்றாங்க, அடிச்சு சாப்பிடுறாங்க. அதெல்லாம் செய்யக்கூடாது, விரதமா இருக்கணும், நோன்பு இருக்கணும்னு சொல்லி நம்ம தமிழ் மொழி சொல்கின்றது. கொல்லா விரதம் குறியாக. இதைத்தான் புத்தரும் கூறுகின்றார். இந்த கொல்லா விரதம் என்பதற்கு கொல்லா விரதம் குறியாக கொள்கை பொய்யா நிறைய எந்த உயிரையும் கொல்லக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு கதை. அதாவது ஒரு அன்னப்பறவை ஒரு நாள் சிபி சக்கரவர்த்தி தன்னுடைய அந்த தன்னுடைய அந்த புறத்திலே உலாவிக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு அன்னப்பறவையானது ரத்த ரத்தம் தோய்ந்த அம்புடன் வந்து காலடியில் விழுகின்றது. அதை பார்த்த சிபி சக்கரவர்த்தி எடுத்து அந்த அன்னப்பறவையை மென்மையாக தடவி கொடுக்கின்றார். அதன் தளர்ச்சியை போக்குகின்றார். அன்னப்பறவை நடுங்குகின்றது. அந்த நேரம் பார்த்து ஒரு வல்லூறு, வல்லூறு என்றால் நீங்க பார்த்திருப்பீர்கள், ஆகாயத்தில் உச்சியில் பறக்கும் கழுகு போன்றவே அமைப்புடையது. அது என்ன செய்கின்றது, சிபி சக்கரவர்த்தியிடம் வந்து, இது எனக்கு உறவை உணவாக வேண்டிய பறவை, இதை என்னிடம் கொடுங்கள் என்று அந்த வல்லூறு சிபி சக்கரவர்த்தியிடம் கேட்டது. அதற்கு சிபி சக்கரவர்த்தி கூறினார், ஒரு உயிரை கொல்வதற்கு யாருக்கும் உரிமை இல்லை, நான் தர முடியாது என்று மறுத்து ப பதில் பேசினார். உடனே வல்லூறு, இது எனக்கே உரியது, நான் தான் இதை வந்து இரையாக உட்கொள்வேன் என்று வல்லூறு அவரிடம் வாதம் செய்தது. உடனே சிபி சக்கரவர்த்தி கூறினார், சரி, இதற்கு பதிலாக நீ வேறு ஏதேனும் வேண்டும் என்றால் கேள், நான் உனக்கு தருகிறேன் என்று சிபி சக்கரவர்த்தி கூறினார். உடனே அந்த வல்லூறு செய்து, எனக்கு மிகவும் பசியாக உள்ளது, இப்பொழுது என்னுடைய பசியை நீங்கள் ஆற்ற வேண்டும், அதற்கு எனக்கு ஏதாவது தாருங்கள் என்று வல்லூறு கூறியது. உடனே சிபி சக்கரவர்த்தி அந்த உயிரை காப்பாற்றுவதற்காக தன்னுடைய கையையே வெட்டி ஒரு தராசு தட்டு கொண்டு வர சொன்னார். தன் கையையே வெட்டி ஒரு தராசு தட்டில் வைக்கின்றார். உடனே அந்த தராசு தட்டு கீழே கீழே இறங்க வேண்டும் என்றால் இறங்கவில்லை. புறா அமர்ந்திருக்கும் இடமே கீழே உள்ளது. அந்த அன்னப்பறவையானது கீழே அமர்ந்திருக்கும் இடமே கீழே உள்ளது. அந்த தசையை வெட்டி வைத்தவுடன் ஏறவில்லை. உடனே தன்னுடைய தொடை தசையை அரிந்து ஒரு தட்டிலே வைக்கின்றார். அப்பொழுதும் அந்த தட்டானது கீழே இறங்கவே இல்லை. அன்னப்பறவையே கீழே உள்ளது. பிறகு என்ன யோசித்தார் என்றால், தன்னையே தன் உயிரையே தன்னையே அந்த தராசு தட்டில் தானே சென்று அமர்ந்து விடுகின்றார். அப்பொழுதுதான் அந்த தராசு தட்டானது கீழே இறங்குகின்றது. அதுவரை அந்த தரா அன்னப்பறவையே கீழே இருந்தது. இதிலிருந்து என்ன தெரிகிறது? ஒரு உயிரை கொல்லக்கூடாது, தனக்காக அந்த அந்த அன்னப்பறவைக்காக தன் உயிரையே கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு கொல்லா விரதம், கொல்லாம இருக்கணும், உயிர்களை கொல்லாம இருக்கணுங்கிறது இந்த கதையானது வலியுறுத்துகின்றது. கொள்கை பொய்யா நெறியாக, பொய் சொல்றது அது சில பேர் எடுத்தோடனே டக்குன்னு பொய் சொல்லுவாங்க. அது மாணவ பருவத்துல சொல்ல செலவு இல்லை, பொய் சொல்லக்கூடாதுன்னு நம்ம தமிழ் மொழி சொல்லுது. காந்தியடிகள் ஒரு தடவை வகுப்பறையில இருந்தப்ப அவங்க ஆசிரியர் காந்தியடிகளுக்கு தூக்கம் வந்துருச்சாம். உடனே அவங்க ஆசிரியர் கேட்டாராம், மோகன்தாஸ் நீ தூங்கினாயா என்று கேட்டாராம். உடனே காந்தியடிகள் எழுந்து ஆமையா என்று கூறினாராம். அந்த அளவுக்கு உண்மை பேசியவர் காந்தியடிகள். அவர் ஒரு முறை அரிச்சந்திரன் நாடகத்தை நேரில் சென்று பார்த்தார். அந்த அரிச்சந்திரன் கதையிலே பொய் சொல்லாமல் அந்த அரிச்சந்திர மன்னன் ரொம்ப செழிப்பாக ஆட்சி ஆட்சி புரிந்தவன், சிறந்த முறையில் ஆட்சி புரிந்தவன். அவரை சோதிப்பதற்கு இறைவனே இறங்கி வந்து இவரை எப்படியாவது நான் பொய் பேச வைப்பேன் என்று வருகின்றார். அரிச்சந்திரனிடம் இருந்த பொன் பொருள் நாடு நகரம் அனைத்தையும் கவர்ந்து விடுகின்றார். அப்பொழுதும் அரிச்சந்திரன் சோரவில்லை. கடைசியில் இறுதியில் அரிச்சந்திர மன்னன் பிணத்தொழில் பிணங்களை எரிக்கும் வெட்டியானாக வேலை செய்கின்றார். அவருடைய மனைவியோ ஒரு வீட்டில் வேலைக்காரியாக வேலை செய்கின்றார். அந்த நேரத்தில் அவருடைய மகன் இறந்து விடுகின்றார். உடனே அரிச்சந்திரனுடைய மனைவி தன்னுடைய மகனை தூக்கி கொண்டு அந்த இடுகாட்டுக்கு செல்கின்றார். அங்கே சென்று பார்த்தால் அங்கே இடுகாட்டில் உள்ள பிணங்களை எரிப்பது யார்? அரிச்சந்திரன். அந்த இடுகாட்டில் பிணங்களை எரிக்க வேண்டும் என்றால் பணம் தர வேண்டும், அரிசி தர வேண்டும். அந்த நேரத்தில் சந்திரமதியிடம் ஒன்றுமே இல்லை. அப்பொழுது நான் என்ன செய்வேன், என் கையில் ஒன்றுமே இல்லையே என்று கூறுகிறார். வந்திருப்பது தன் மனைவிதான் என்று அரிச்சந்திரன் அறிந்து கொண்டார். தன் மங்கள நாண் கழுத்திலே இருப்பதை தெரிந்து கொண்ட அரிச்சந்திரன், உன்னிடம் மங்கள நாண் உள்ளது, அதை கழட்டி கொடு என்று அரிச்சந்திரன் கூறுகிறார். சந்திரமதிக்கு உடனே நம் கணவனுக்கு மட்டும்தானே இந்த மங்கள நாள் தெரியும், எப்படி இவர் சொல்கிறார் என்று அப்பொழுதுதான் அங்கே இருப்பது தன்னுடைய கணவன் என்பதை உணர்கிறார். இருப்பினும் தன்னுடைய மனைவியே என்றாலும் கூட நீ அதற்கான காசையும் பணத்தையும் கொடுத்து விட்டு தான் செல்ல வேண்டும் என்று உண்மை தவறாத நெறியில் இருந்தவர் ஹரிச்சந்திரன். அந்த ஹரிச்சந்திர நாடகத்தை பார்த்தவுடன் காந்தியடிகள் மனம் திருந்துகிறார். மனம் திருந்தி இனிமே நான் பொய்யே பேச மாட்டேன், உண்மை மட்டுமே பேசுவேன் என்று அதுவரை தன் வாழ்க்கை நெறிமுறைகளில் உண்மையை மட்டுமே பேசினார். அதனால்தான் நாம் அவரை ஆத்மா என்று கூறுகின்றோம். அத்தகைய அவருடைய கொள்கையானது வே ராமலிங்கனார் அவர்களுக்கு பிடித்துள்ளதால் தான் அவருடைய கொள்கையை பின்பற்றினார். இந்த பாடலிலும் அதையே தான் கூறுகிறார். கொள்கை பொய்யா நெறியாக, பொய் சொல்லக்கூடாது என்பதை கொள்கையாக கொள்ள வேண்டும், நெறிய வழியாக கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார். எல்லா மனிதரும் இன்புறவே, அனைத்து மனிதரும் இன்பமா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும். எல்லா மனிதரும் இன்புறவே என்றும் இசைந்திடும் அன்பறமே. அன்பு என்ற அன் அறமானது நன்றாக இருக்கணும்னா அனைவரும் இன்பமாக இருக்கணும் என்று கூறுகின்றார். ஒரு தடவை பாடலை படிக்கிற பாருங்க. கொல்லா விரதம் குறியாக கொள்கை பொய்யா நெறியாக எல்லா மனிதரும் இன்புறவே என்றும் இசைந்திடும் அன்பறமே. பொருள்: கொல்லாமையை குறிக்கோளாகவும் பொய்யாமையை கொள்கையாகவும் கொண்டு எல்லா மனிதர்களும் இன்புற்று வாழ அன்பும் அறமும் உதவும். அடுத்த பத்தி பார்க்கலாமா? அன்பும் அறமும் ஊக்கிவிடும், அச்சம் என்பதை போக்கிவிடும். அன்பும் அறமும் ஊக்கிவிடும். அன்பு, அன்புன்னா என்ன? அன்புன்னா என்னப்பா? அன்புன்னா பரிவு, ஒருவர் மீது ஒருவர் ஒருவர் காட்டக்கூடிய அன்பு இல்லையா? ஒரு உள்ளத்திலிருந்து வரக்கூடிய ஒரு உணர்வு, பிறர் மீது நம்ம இறக்கப்படுவது எல்லாம் அன்புனா அதுக்கு வந்து என்ன சொல்ல முடியாது. அதுதான் திருவள்ளுவர் சொல்கிறார், அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் உங்கநீர் பூசல் தரும் என்று கூறுகின்றார். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ், அன்பை அடைத்து வைக்க தாழ்பால் இல்லை. அன்புக்குரியவர் அன்புக்குரியவர் துன்பப்படும் பொழுது கண்ணீர் தன்னால் வெளிப்பட்டு நிற்கும் என்று அன்புடைய பெருமையை பற்றி கூறுகின்றார். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு என்று கூறுகிறார். அன்பு இல்லார், அன்பு இல்லாதவர்கள் எல்லா பொருள்களையும் தமக்கே உரியவர்களாக நினைப்பார்களாம். ஆனால் அன்பு உடையவர்களோ அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு, தன்னுடைய எலும்பை கூட பிறருக்கு கொடுக்கக்கூடிய அந்த மனப்பக்குவம் உடையவர்களாக இருப்பார்கள். அத்தகைய அன்பை ஊட்டக்கூடியது நாம் தமிழ்மொழி. அறமும் ஊக்கிவிடும். அறம்னா என்ன? நற்செயல், சேவை செய்யறது, தொண்டு செய்யறது எல்லாமே அறம் தான். மாணவ பொருளாகி நீங்க என்ன தெரியுமா செய்யணும்? பொய் பேசாம இருக்கிறது ஒரு அறம், பிற உயிர்களை துன்பப்படுத்தாமல் இருக்கிறது ஒரு அறம், பிறர் பொருளை திருடாமல் இருப்பது ஒரு அறம்.
பிறரை பழித்து பேசாமல் இருப்பது ஒரு அறம், புறம் கூறாமல் இருப்பது ஒரு அறம், பிறருக்கு உதவி செய்வது அறம், உண்மையை மட்டுமே பேசுவேன் என்று கொள்கை உடையவராக இருப்பது ஒரு அறம். இப்படி அறத்தை பற்றி நம் தமிழ் மொழி அதிக நூல்களில் கூறியுள்ளார்கள். திருக்குறள், பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அனைத்துமே அறத்தை பற்றி கூறுகின்றன. இனியவை நாற்பது, இன்னா நாற்பது, திரிகடுகம், ஏலாதி, சிறுபஞ்ச மூலம் என்று நிறைய நூல்கள் அறக்கருத்துக்களை பற்றி கூறுகின்றன. எவை எவை மனித வாழ்விற்கு இனியவை இனிமையாக இருக்கக்கூடியது, எவை இனிமையை தரக்கூடியது என்பது இனியவை நாற்பது. இன்னா நாற்பது, எதை மனிதன் செய்யக்கூடாது, எந்த தவறுகளை எல்லாம் செய்யக்கூடாது என்று நாற்பது ஒரு செயல்பாடுகளே சொல்லியுள்ளார்கள். இன்னா நாற்பது. சிறுபஞ்ச மூலம். சிறுபஞ்ச மூலம் என்றால் என்ன? அதாவது தந்திரமாக ஏமாற்றுவது, அந்த மாதிரி செய்யக்கூடாது என்று பல கதைகள் மூலம் பல செயல்கள் மூலம் சிறுபஞ்ச மூலம் செயலில் உள்ளது. சிறுபஞ்ச மூலம் செயலில் உள்ள ஒரு நிகழ்வு, ஒரு ஒரு செயலை மட்டும் சற்று சுருக்கமாக கூறுகின்றேன். ஒரு காக்கா மரத்திலே அமர்ந்திருந்தது. அந்த நேரத்திலே ஒரு அன்னப்பறவை குளத்திலே குளித்துக் கொண்டிருந்ததாம். காக்கா அந்த அன்னப்பறவையை பார்த்து, ஆஹா, இந்த அன்னப்பறவை எவ்வளவு அழகாக உள்ளது, நாம் ஏன் இவ்வாறு இல்லை என்று தன்னைத்தானே தாழ்வாக கருதி கொண்டதாம். அடுத்த நாள் தினந்தோறும் அந்த அன்னப்பறவை அந்த குளத்திலே வந்து குளிப்பது அதற்கு வாடிக்கையாக இருந்தது. இதை காக்கா தினந்தோறும் பார்த்து கொண்டே இருந்தது. நாம் ஏன் இவ்வாறு அழகாக ஆகக்கூடாது என்று நினைத்து அந்த காக்கா மரத்திலிருந்து தொகுக்கடீர் என்று அந்த குளத்திலே குதித்தது. குதித்து தண்ணியிலே விளையாடியது, குளித்தது. மீண்டும் மரத்திலே ஏறியது. மீண்டும் தொகுக்கடீர் என்று குளித்து இப்படியே அன்று முழுவதும் குளித்துக் கொண்டே இருந்தது. தொடர்ச்சியாக இரண்டு நாட்கள் இந்த வாரே செய்து கொண்டிருந்தது. காக்காயின் நிறமோ மாறவில்லை. எனினும் காக்காய்க்கு உடல்நல குறைவு ஏற்பட்டது. காக்காயால் எழுந்திருக்க கூட முடியவில்லை. அப்பொழுது அன்னப்பறவை வந்து, நீ ஏன் இவ்வாறு செய்கின்றாய், நீ ஏன் இப்படி செய்கின்றாய் என்று அன்னப்பறவை கேட்டது. அதுக்கு காக்கா சொன்னது, நான் உன்னை போன்று அழகாக வெள்ளையாக ஆக வேண்டும் என்று நான் இவ்வாறு செய்தேன் என்று கூறியது. அப்பொழுது அன்னப்பறவை என்ன சொன்னது, இது இறைவன் கொடுத்த இயற்கை, இதை இது இதற்காக நீ உடலை இப்படி வருத்தி கொண்டாயே என்று கூறி அன்னப்பறவை சென்று விட்டது. காக்கா தன் நிலையை உணர்ந்து, நாம் இவ்வாறு செய்யக்கூடாது, பிறரை பார்த்து நாம் பொறாமைப்படக்கூடாது என்ற உணர்வு அந்த நேரத்தில் அந்த காக்காய்க்கு ஏற்பட்டது. நமக்கு இறைவன் என்ன அளித்தாரோ அதைத்தான் நாம் என்ன செய்ய வேண்டும், நினைத்து சந்தோஷப்பட வேண்டும், இன்பமாக இருக்க வேண்டும். பிறரை பார்த்து நாம் எப்பொழுதும் பொறாமைப்படக்கூடாது என்ற எண்ணம் காக்காவிற்கு தோன்றியது. இந்த மாதிரியான நீதி கருத்துக்கள், அறக்கருத்துக்கள் சிறுபஞ்ச மூலத்தில் உள்ளன. அச்சம் என்பதை போக்கிவிடும். அச்சம் என்றால் என்ன? அச்சம் தவிர அச்சம் தவிர சொல்றாங்க. அச்சம் இல்லை, அச்சம் இல்லை, அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வான் இடிந்து விழுகின்ற போதிலும் அச்சம் இல்லை, அச்சம் இல்லை, அச்சம் இல்லை என்று பாடினாரே கவிபாரதி. அச்சம் என்றால் என்ன?
அச்சம் என்றால் பயம் என்று பொருள். பயப்படலாமா? தமிழ் மொழியை கற்றவர்கள் பயப்படக்கூடாது என்பது பயம் போக்கிவிடும் என்று கவிஞர் கூறுகிறார். அச்சம் என்பதை போக்கிவிடும். இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழ் எனும் தேன்மொழியாம். தேன், தேனின் சுவை என்ன? கசப்பா, புளிப்பா? இல்லை, இனிப்பு. தேனை விரும்பாதவர்கள் எவராவது உண்டா? கூறுங்கள் பார்ப்போம். யாரும் இல்லை. தேன் மிகவும் சுவையானது, இனிப்பு போன்றது, உடலுக்கு மருந்தாக பயன்படுகின்றது. அத்தகைய தேன் போன்ற மொழி நம் தமிழ் மொழி. அதைத்தான் எங்கள் தமிழனும் தேன்மொழியாம் என்று கவிஞர் கூறுகின்றார். பொருள்: நம் தமிழ் மொழி அனைவரிடத்திலும் அன்பையும் அறத்தையும் தூண்டும். அது அச்சத்தை போக்கி இன்பம் தரும். எங்கள் தமிழ் மொழி தேன் போன்ற மொழியாகும். இப்பொழுது பாடலை பாடலாமா? நான் பாடுகின்றேன், அனைவரும் கவனியுங்கள். பிறகு நீங்கள் பாட வேண்டும். அருள் நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும். பொருள் பெற யாரையும் புகழாது, போற்றாதாரையும் இகழாது. அருள் நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும். பொருள் பெற யாரையும் புகழாது, போற்றாதாரையும் இகழாது. கொல்லா விரதம் குறியாக, கொள்கை பொய்யா நெறியாக. கொல்லா விரதம் குறியாக, கொள்கை பொய்யா நெறியாக. எல்லா மனிதரும் இன்புறவே, எல்லா மனிதரும் இன்புறவே. என்றும் இசைந்திடும் அன்பரமே, என்றும் இசைந்திடும் அன்பரமே. அன்பும் மரமும் ஊக்கிவிடும், அச்சம் என்பதை போக்கிவிடும். அன்பும் மரமும் போக்கிவிடும், அச்சம் என்பதை போக்கிவிடும். இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழனும் தேன்மொழியாம், எங்கள் தமிழனும் தேன்மொழியாம். நல்லா இருக்கா பாட்டு? வீட்டுல போய் பாடி பாருங்க. ஆஹ் நன்றி. சொல்லும் பொருளும், பாடலில் உள்ள சொல்லும் பொருளும். ஊக்கிவிடும், ஊக்கப்படுத்தும். ஊக்கிவிடும், ஊக்கப்படுத்தும். விரதம், நோன்பு. குறி, குறிக்கோள். குறி, குறிக்கோள்.
பொழிகிற, தருகின்ற, பொழிகிற, தருகின்ற. சரி, மதிப்பீடுக்கு செல்லலாம். மதிப்பீடு: சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அதாவது மூன்று விடை, நான்கு விடை கொடுக்கப்பட்டுள்ளது. அ, ஆ, இ, ஈ, நான்கு விடைகள் தரப்பட்டுள்ளன. சரியான விடையை எடுத்து அந்த கோட்டில் எழுத வேண்டும். நெறி என்னும் சொல்லின் பொருள். அ வழி, ஆ குறிக்கோள், இ கொள்கை, ஈ அறம். என்ன பொருள் நெறி என்றால்? வழி என்று பொருள். இரண்டு, குறளாகும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. அ குறள் கூட்டல் யாகும், ஆ குறள் கூட்டல் ஆகும், இ குற கூட்டல் லாகும், ஈ குற கூட்டல் ஆகும். இதற்கு சரியான பதில் என்ன? ஆ குறள் கூட்டல் ஆகும். எங்கள் தமிழ் பாடலில் முதல் எழுத்து ஒன்று போல் வரும் மோனை சொற்களை எடுத்து எழுதுக. மாணவர்களே, மோனை என்றால் என்ன? மோனை என்றால் பாடல் பகுதியில் உள்ள, செய்யுள் பகுதியில் உள்ள முதல் எழுத்துக்கள், வார்த்தையில் இருக்கக்கூடிய முதல் எழுத்தானது ஒன்றி வருவது மோனை. இப்பாடலில் முதல் எழுத்துக்கள் ஒன்று போல் வரக்கூடிய வார்த்தைகளை எடுத்து எழுதுங்கள் உங்கள் குறிப்பேட்டிலே. எங்கள் தமிழ் பாடலில் முதல் எழுத்து எடுத்துக்காட்டு இரண்டு நான் கொடுத்துள்ளேன். அருள்நெறி, அதுவே. இதை போன்று நீங்கள் இந்த பாடலை நன்றாக படித்து இதில் இருக்கக்கூடிய முதல் எழுத்து ஒன்று போல் வரும் எழுத்துக்களை எடுத்து எழுதுக. இரண்டு, எங்கள் தமிழ் பாடலில் இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் எதுகை சொற்களை எடுத்து எழுதுக. எதுகை என்றால் என்ன? எதுகை என்றால் ஒரு வார்த்தையில் இரண்டாம் எழுத்து, பாடல் பகுதியில் இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்தால் அது எதுகை சொற்கள் எனப்படும். பாடலில் உள்ள இரண்டாம் எழுத்து ஒன்றி வரக்கூடிய சொற்களை எல்லாம் தொகுத்து எழுதுங்கள். எடுத்துக்காட்டு அருள், பொருள். மூன்று, எங்கள் தமிழ் பாடலில் இறுதி எழுத்து ஒன்று போல் வரும் இயைபு சொற்களை எடுத்து எழுதுக. இயைபு என்றால் என்ன? இயைபு என்றால் பாடல் பகுதியில் இறுதி எழுத்து ஒன்று போல் வருவது. பாடலை நன்றாக படியுங்கள். படித்து எந்தெந்த வார்த்தைகளில் இறுதி எழுத்து ஒன்று போல் உள்ளது என்பதை உங்கள் குறிப்பேட்டில் தொகுத்து எழுதுங்கள் பார்க்கலாம். எடுத்துக்காட்டு தரலாகும், குரலாகும். மாணவர்களே, பாடல் புரிந்ததா மாணவர்களே? அனைவருக்கும் நன்றி. அடுத்த வகுப்பில் பார்ப்போமா?